கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள் சந்தோஷம் அடைகிறேன். இன்றைய தியானத்திற்காய் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அவர்கள் அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகளினால் ஒரு தாய் புகழப்படுகிறதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. காரணம், அந்த தாயினுடைய மாதிரியே அந்த பிள்ளை உற்று கவனித்ததினாலே தன்னுடைய தாயை பற்றி அவள் பாக்கியவதி என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு வாழ்த்தப்படுகிற அனுபவத்திற்கு அந்த தாயினுடைய மாதிரியின் தன்மை இருந்தது. இன்றைக்கு பெற்றோர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாய் எவ் எப்படி மாதிரி உள்ளவர்களாய் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நல்ல மாதிரிகை உடையவர்களாய் இருக்கிறோமா, இல்லை கெட்ட மாதிரிகை உடையவர்களாய் இருக்கிறோமா? சில பிள்ளைகளிடத்திலே உன் பெற்றோர்களை குறித்து கேட்டால் தன்னுடைய பிள்ளைகள் ஆமை ஸ்தோத்திரம் பெற்றோரை குறித்து சொல்லும் பொழுது அவர்கள் ஆமை ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்கிறதை குறித்து ஒரு மாதிரியேற்ற அனுபவங்களை சொல்லுவார்கள். ஆனால் சில பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோர்களை குறித்து சொல்லும் பொழுது ஜெபிக்கிறவர்கள், ஆராதிக்கிறவர்கள், வசனத்திற்கு நடுங்குகிறவர்கள், ஆண்டவருடைய ஆலயத்திலே ஒழுங்கு தவறாமல் போய் உண்மையாய் ஆராதிக்கிறவர்கள், எங்க அம்மா இல்லை எங்க அப்பா இப்படியா இருக்கிறவர்கள் என்று ஆமை பிள்ளைகள் பெற்றோரை குறித்து சொல்வதும் உண்டு. இன்னைக்கு நீங்கள் ஆமை உங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கிறீர்கள்? மாதிரி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா? ஆமை அது நல் மாதிரியாய் இருக்கிறதா என்பதை பரிசோதிக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய பிள்ளைகள் நம்மை குறித்து ஆமை பாக்கியவதி என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு முன்பதாய் மாதிரிகை காணப்பட வேண்டும். நம் பிள்ளைகளுக்கு முன்பாய் சண்டை போடுகிறவர்களாய் வேண்டாத காரியங்கள் செய்கிறவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகள் நம்மை குறித்து பாக்கியவதி என்று சொல்ல முடியாது. இந்த வசனத்திலே ஒரு தாயை பார்த்து ஆமை சோதரா ஒரு ஆமை பிள்ளை சொல்லுகிறது, ஆமை என்னுடைய தாய் ஒரு பாக்கியவதி என்று சொல்லி. காரணம், அந்த தாயினுடைய சுபாவங்கள் மகிமையானதாய் இருந்ததை மேலே உள்ள வசனங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. இந்த காலை வேளையில் நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாய் மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ முயற்சிப்போமா? நம்முடைய பிள்ளைகளை நம்மை பாக்கியவதி என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்போமா? கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்கா நன்றி ஆண்டவரே. எங்க பிள்ளைகள் எங்களை பார்த்து பாக்கியவதி என்று சொல்லுகிற அளவுக்கு எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் நல் மாதிரி எங்கள் பிள்ளைகளுக்கு முன்பதாய் காண்பிக்க கிருபை தாரும் ஆண்டவரே. அப்பா, பிள்ளைகளுக்கு முன்பதாய் எங்கள் செயல்கள், எங்கள் ஒவ்வொரு காரியங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிள்ளைகளுக்கு நல் மாதிரியா இருக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாள் முதல் ஒரு மாற்றம் எங்கள் குடும்பங்களிலே பெற்றோராகி எங்களுக்குள்ளே வரட்டும். எங்கள் பிள்ளைகள் எங்களை புகழுகிறவர்களாய் மாறுகிற அளவுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நடக்கைகள் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு முன்பதாய் செம்மையானதாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரத்துல தருகிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, நன்மையின் பாதையில நடத்துங்க, தேவைகளை சந்திங்க, ஆச்சரியமா நடத்துங்கப்பா. ஆண்டவரே, வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறது போல அதிசயமாய் ஆச்சரியமாய் உம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலும் நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.